Welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம மீல் மேக்கரையும் பச்சை பயிரையும் யூஸ் பண்ணி வடை எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நார்மலாக வடையை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம அரிசி மாவு அந்த மாதிரி யூஸ் பண்ணி பண்ணியிருப்போம். அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் ஹெல்த்தியாக இந்த மாதிரி முறையில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயம் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பச்சை பயிர்லேயும் அந்த மீல் மேக்கர்லேயும் பார்த்தீங்கன்னா ப்ரோட்டீன் வந்து அதிகமாக இருக்கிறதுனால இதை வந்து நீங்கள் செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க வந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இது எப்படி பண்ணலான்றது நம்ம ஃபுல் வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா மீல் மேக்கர் ஒரு நூற்றி ஐம்பது கிராம் அளவு எடுத்துக்கோங்க. இதை வந்து சுடுதண்ணியில் போட்டுட்டு நல்லா வந்து கொதிக்க வச்சுட்டு அதை வந்து தண்ணியெல்லாம் புழிஞ்சி வெறும் தண்ணி இல்லாமல் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பச்சை பயிறு பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஒரு எட்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சுருங்க. அளவு பார்த்திங்கன்னா நூறு கிராம் அளவு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதை வந்து ஒரு நைட்டு ஊற வச்சா கரெக்டாக இருக்கும் காலைல நீங்கள் பண்ணுறதுக்கு. அந்த மாதிரி எடுத்து நல்லா ஊற வச்சுட்டு தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து மீல் மேக்கரை வந்து மிக்சியில் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து தண்ணியெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, நான் அதை வந்து வந்து மிக்சியில் ஆட் பண்ணிக்கோங்க. இதை அரைக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து சோம்பும் சீரகமும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணாலே போதும், ரொம்ப அதிகமாக ஆட் பண்ண வேணாம். ஆட் பண்ணிவிட்டு இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சியோட அளவு பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு துண்டு வந்து நல்லா சின்னதாக நறுக்கிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. தோல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. அரைச்சி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறமே இந்த மாதிரி பவுலில் மாற்றி வச்சுக்கோங்க. நம்ம வடை மாதிரி தான் நம்ம பண்ண போகிறோம். அதனால் இந்த மாதிரி பவுலில் மாற்றிட்டு மிக்சியில் வந்து பச்சை பயிரை வந்து தனியாக அரைங்க. ஃபஸ்ட்டே அதிலே போட்டு அரைக்க வேணாம், தனித்தனியாக அரைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா பச்சை பயிரை அரைக்கிற பக்குவம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா பருப்பு வந்து தெரிகிற மாதிரி அரைக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வடை சாப்பிடும்போது வடை சாப்பிட்ற மாதிரி ஃபீல் இருக்கும். அப்படி இல்லைன்னா வந்து நல்லா இருக்காது. இந்த மாதிரி பருப்பு மாதிரி அரைச்சிட்டு பார்த்திங்கன்னா இதை வந்து அந்த சோயா நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்தோம் பார்த்திங்களா, அரைச்சி வச்சிருந்தோம்ல, அதுலேயே ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து இதை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கையாலேயே நார்மலாக மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவையான அளவு வந்து உப்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து மஞ்சத்தூள் பார்த்திங்கன்னா வந்து ஒரு பிஞ்ச் அளவு ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து தனி மிளகாத்தூள் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அப்படி இல்லைன்னா ரெண்டு ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க, காரத்துக்கு ஏற்ற மாதிரி. நெக்ஸ்ட்டு வந்து பெப்பர் பவுடர் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா அரிசி மாவு பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணால் போதும். அரிசி மாவை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அளவு வந்து பார்த்து ஆட் பண்ணுங்கள், ரொம்ப அதிகமாக ஆட் பண்ணிடாதீங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பொட்டுக்கடலை வந்து நல்லா வறுத்துட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை ஸ்பூன் வந்து பொட்டுக்கடலை மாவு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இது கூடவே வந்து பச்சை மிளகா வந்து ரெண்டு பச்சை மிளகா வந்து சின்ன சின்னதாக நறுக்கிக்கோங்க. நறுக்கிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் ஒரு சின்ன கைப்பிடி அளவு வந்து ஆட் பண்ணிக்கோங்க.
கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் ஆட் பண்ணும்போது நல்லா நறுக்கிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு வெங்காயம், பெரிய வெங்காயம் வந்து நல்லா நறுக்கிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயமாக இருந்தால் நாலு வெங்காயம் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. பெரிய வெங்காயமாக இருந்தால் ரெண்டு இருந்தால் போதும். இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டு தண்ணி வந்து ஒரு சொட்டு கூட விடாதீங்க. ஏன்னா ஆல்ரெடி வந்து நம்ம அரைச்சதுலேயே பார்த்திங்கன்னா பருப்புலலாம் தண்ணி இருக்கும். அதை வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிட்டு லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா பெருங்காயத்தூள் ஒரு பிஞ்ச் அளவு ஆட் பண்ணிக்கோங்க. பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து நல்லா கையாலேயே இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பெருங்காயத்தூள் ஆட் பண்ணுறதுனால கொஞ்சம் நல்லா வந்து வாசனையாக இருக்கும் நமக்கு. கொஞ்சம் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், கையில் நல்லா பிடிக்கிற மாதிரி இந்த லெவலுக்கு வரும். இந்த மாதிரி லெவலுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவையான ஷேப்பில் வந்து நல்லா வந்து பிடிக்க ஆரம்பிச்சுங்க. வடை மாதிரி பிடிச்சாலும் சரி, இங்கே வந்து கோலா உருண்டை மாதிரி போட்டாலும் சரி, இந்த மாதிரி நல்லா ஷேப்பில் பிடிச்சி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டே பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் நல்லா காய வச்சுட்டு இதை வந்து நல்லா போட்டுருங்க. நம்ம அரிசி மாவும் பொட்டுக்கடலை மாவும் ஆட் பண்ணுறதுனால பார்த்திங்கன்னா வடை வந்து அந்த உதிராமையும் அதே மாதிரி வெடிப்புடாமையும் நல்லா இந்த மாதிரி நல்லா மசாலாவோட அந்த ஷேப்பில் வந்து நமக்கு நல்லா வரும். இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக வறுபட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எடுத்து வச்சுக்கோங்க. நார்மலாகவே எப்பவும் போல் ஒரே மாதிரி நீங்கள் வடைலாம் செய்யாமல் இந்த மாதிரி கொஞ்சம் பருப்புலாம் யூஸ் பண்ணிவிட்டு நல்லா வந்து மீல் மேக்கரையும் யூஸ் பண்ணி இந்த மாதிரி ஒரு வடை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அதே சமயம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த ஸ்நாக்ஸ் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப டைம் எடுக்காது. அதே சமயம் சீக்கிரமாகவும் பண்ணிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.